வணக்கம் நண்பர்களே, இது நம்ம தையல் துறை யூடியூப் சேனல். இது நம்ம வந்து இப்போ இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா யோக் கட்டிங். யோக் கட்டிங் வந்து ரொம்ப முக்கியமானது. அதை போய் யோக்கு தான் கரெக்டாக போய் சீட் ஆச்சுன்னா அந்த ஃபிட்டிங்கே வந்து அழகாக இருக்கும். அப்போ நம்ம அந்த யோக் கட்டிங்கை வந்து சரியாக நம்ம சைடு தைக்கும் பொழுது கூட அந்த யோக்கு அதிகமாக வராமல், யோக்கு வந்து எக்ஸஸ் ஆகாமல், அந்த சைட்லேயும் நேராக வந்து சரியாக பொருந்துற மாதிரி அந்த யோக்கு கரெக்டாக போய் சீட்டாகி உட்காந்துருச்சுன்னா அந்த ப்ளவுஸே வந்து நல்லா அம்சமாக இருக்கும். அந்த யோக் கட்டிங்கோட இதை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம கட்டிங் பண்ணிட்டு இருக்கேன், அந்த யோக் மட்டும் கட் பண்ண போகிறேன். அதை எப்படி நான் என்ன மெத்தடில் கட் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களோட பகிரலான்னு இருக்கேன். வாங்க பார்க்கலாம். இப்போ இதில் நம்ம முன்பக்கம் வந்து நாலு இன்ச்சு, அதாவது ஓப்பன் சைடு நாலு இன்ச்சு நம்ம யோக்கோட ஹைட்டு யோக்கோட ஹைட் வந்து முன்பக்கம் நாலு இன்ச்சு வைக்கிறோம். இங்கே வந்து இதில் என்ன இருக்கோ அதுதான் நம்ம மிடில் வந்து மூன்றரை இன்ச்சு வைப்போம். கீழ்பாடி அளவோட சுற்றளவு நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு ஒரு கால் இன்ச்சு கூட குறையா வேணாலும் வச்சுக்கிடுவோம். ஓகேவா? ரைட்டு. இப்போ சைடு வந்து இதில் வர்ற அளவு இதில் வர்ற அளவு எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ பாருங்க, நம்ம இது வந்து கரெக்டாக பேக்கோட அளவு, இந்த ஃப்ரண்ட்டை வந்து நம்ம சரியாக அப்படி வச்சு அந்த ஜாயிண்ட் பொறுத்த இடத்துல பொறுத்த இடத்துல வச்சு கரெக்டாக வச்சு பார்க்கும் பொழுது இங்கே எவ்வளோ வருதோ அந்த அளவு நம்ம அப்படியே நம்ம வச்சுருவோம். இப்போ இதில் எவ்வளோ இருக்குன்னு பா செக் பண்ணுவோம். மூணு இன்ச்சு வருது. ஓகேவா? இந்த மார்க் அளவு ரெடி அளவில் மூணு இன்ச்சு, இந்த ரெடியிலேருந்து ரெடி வரைக்கும் மூணு இன்ச்சு. ஓகேவா? அப்போ நமக்கு இந்த சைடு பகுதி வந்து மூணு இன்ச்சு, இந்த சைடு பகுதி மூணு இன்ச்சு, ஓப்பன் சைடு நாலு இன்ச்சு, இடையில வந்து இந்த நாலு இன்ச்சுக்கு அரை இன்ச்சு குறையா மூன்றரை வைப்போம். நம்ம மூணே முக்காலும் வைக்கலாம், மூணே மூன்றுன்றது ஒரு கால் இன்ச்சு குறையாவும் வைக்கலாம், மூணே காலும் வைக்கலாம். எப்படின்னா இந்த கீழ்பாடி மேட்ச் ஆகிறது இந்த மாதிரி இந்த கீழ்பாடி அளவுன்றது இந்த சுற்றளவு. ஓகேவா? இப்போ நமக்கு இதில் வந்து எப்படி இந்த சைடு மூணு இன்ச்சு, இந்த சைடு எப்படி நாலு இன்ச்சு அப்படிங்கிறது, இந்த மூணுன்றது நமக்கு இதிலோட கீழ்பாடி அளவு மேட்ச் ஆகணும். அதெல்லாம் நம்ம கரெக்டாக மார்க் போட்டு எல்லாம் முடிச்சிட்டோம். நமக்கு அந்த நடுப்படி அளவு, மிடில் செஸ்டோட அளவு, அப்பர் செஸ்ட்டு, மிடில் செஸ்ட்டு, அந்த லோயர் செஸ்ட் அளவு எல்லாமே நமக்கு மேட்ச் ஆகிற அளவு மாதிரி கரெக்டாக எல்லாம் பண்ணிட்டோம். இதில் வச்சு தான் நம்ம வந்து இப்போ யோக் கட் பண்ண போகிறோம். இதை நம்ம கட் பண்ணிட்டு யோக்கில் நம்ம வந்து தவற விட்டோம்னா அந்த ஃபிட்டிங்கே நல்லா இருக்காது, சரியாக வராது. அதே மாதிரி இந்த ஸ்ட்ரெயிட் சரியாக வரணும். இந்த ஸ்ட்ரைட் சரியாக வந்துச்சுன்னா தான் கரெக்டாக உட்காரும். நம்ம யோக் ஜாயின்மெண்ட் வரும்போது எக்ஸ்ட்ரா வளர்ந்து வந்தாலோ அப்போ இடுப்பு அளவுக்கு இடுப்பும் நம்ம இடுப்போட அளவும் இந்த பாடியோட அளவும் நேராக வந்துச்சுன்னா நம்ம தைக்கும் பொழுது கரெக்டாக அமைஞ்சிருச்சுன்னா அந்த ஃபிட்டிங் சூப்பராக இருக்கும் அவங்க போடும் பொழுது. அப்போ இடுப்பு அளவு தேவையான அளவு நம்ம இதில் இப்போ இடுப்பு வைப்போம். இடுப்புக்கு வந்து இவங்களுக்கு எவ்வளோ அப்படின்னா முப்பத்தி நாலு இன்ச்சு. அப்போ பேக்கில் நம்ம வந்து அதை நாலாக டிவைட் பண்ணி பேக்கில் வந்து எட்டரை வச்சுக்கிட்டோம். டாட்டோட சேர்த்து ஒன்பதரை வச்சிருக்கோம். பாருங்க, ஒன்பதரை வச்சிருக்கோம். எட்டரை ப்ளஸ் ஒன்று இந்த டாட் டாட் முடிச்சோடனே அது எட்டரை வந்துடும். அப்போ ஃப்ரண்ட்டுக்கு நம்ம எட்டரை வைக்க போகிறோம். இந்த எட்டரைக்குள்ள தான் சைடில் வந்து மூணு இந்த மூணு இன்ச்சும், ஓப்பன் சைடில் நாலு இன்ச்சும், இந்த இந்த இறக்கத்தில் வந்து ஒம்பது இன்ச்சு. இந்த கீழ்ப்பாடியோட அளவு வந்து ஃப்ரண்ட்ல ஒம்பது இன்ச்சு வருது. ஓகே, அந்த ஒம்பது இன்ச்சு இதில் வைக்கணும். வச்சு நம்ம இதை மேட்ச் பண்ணணும். அப்போ பர்ஃபெக்டாக சூப்பராக போய் உட்காரும். இதை நான் அப்படியே உங்களுக்கு யோக் கட் பண்ணுறது சொல்லித்தரேன்.
என்னோட மெத்தட் அப்படியே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம கீழே வந்து நம்ம மார்க் போட்டுருவோம், உயரத்துக்கான மார்க்கு போட்டுருவோம். இப்போ போடும்பொழுது நமக்கு இங்கே சைடில் மூணு இன்ச்சு வரணும், அதுக்கெல்லாம் துணி இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். மூணு இன்ச்சு ப்ளஸ் தையலுக்கு ஓகேவா இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இங்கே கீழே ஒன்று இன்ச்சோ ஒன்றே கால் இன்ச்சோ துணி இருக்கிற மாதிரி ஒரு நேர் மார்க் ஒன்று போட்டுருவோம். ஸ்ட்ரைட் மார்க் ஸ்ட்ரைட் மார்க் போட்டுட்டோம். ஓகே, இப்போ அடுத்து இதை எப்படி நம்ம இந்த ஃபோல்டு பண்ணிடுவோம். இந்த இந்த மடிப்பு இடத்துல, இந்த மார்க் போட்ட இடத்துல ஒரு மடிப்பு மடிச்சிருவோம். யோக் கட்டிங் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமானது. எல்லா பாகமுமே ஒரு ஒரு முக்கியமானது தான். இதில் யோக்கு நம்ம வந்து ரொம்ப முக்கியமானது. ஓகேவா, அந்த பட்டியும் ரொம்ப முக்கியமானது. ரைட், இப்போ நம்ம இதை பார்த்துட்டோம். இப்போ நம்ம இங்கே மூணு இன்ச்சு இதை அப்படியே எடுத்து விட்டுட்டு இப்போ பாருங்க, இங்கே வைக்கிற கரெக்டாக இந்த சைடில் துணி அளவு தையலுக்கான அளவு தேவை, அதனால அந்த அளவுக்கு நான் வச்சுட்டு இங்கே நேராக வைக்கணும். இங்கே பாருங்க, இதில் இந்த நேர் கோட்டில் வைக்கணும். இந்த நேர் இது எப்படின்னா நம்ம வந்து கிராஸ் இந்த இது எடுத்திருக்கோம். இந்த இடுப்பு வெட்டும் பொழுது இந்த இந்த மார்க் போட்டிருக்கோம் பாருங்க, இந்த மார்க் அப்படியே கரெக்டாக இந்த யோக்கை வந்து வைக்கணும். இந்த மார்க் பொசிஷனில் வைக்கணும். இப்போதான் நம்ம ஜாயின் பண்ணுற ஒரு பொசிஷன் வரும். நம்ம சைடு ஜாயின் பண்ணுற கரெக்டான ஒரு பொசிஷன் வந்து இதுதான், சரியான ஒரு இடம் இதுதான். இப்படி தான் நம்ம வந்து வச்சு சைடு தைக்க வரணும். ஓகேவா, இடுப்பு தைக்கும் பொழுது இப்படி தான் நம்ம வந்து பொருத்தணும். சரி, இப்போ இங்கேருந்து இதை நம்ம ஒரு மார்க் போட்டுக்கிடுவோம் பாருங்க. இப்போ இதை போட்டுட்டு இந்த இந்த மார்க் இருக்கு பாருங்க, பேக்கோட அளவு வச்சு நம்ம மார்க் பண்ணுவோம். பேக்கோடைய இடுப்பு அளவு பாருங்க, இந்த நேர் கோடு வருதுல கரெக்டாக இதே இந்த நேர் கோட்டில் இதை கரெக்டாக ஸ்கேல் அப்படி வச்சு இதே மாதிரி மார்க் பண்ணுங்க. ஓகேவா, அடுத்தது இப்போ இதில் மூணு இன்ச்சு நமக்கு வரணும். இங்கேருந்து மூணு இன்ச்சு மூணு இன்ச்சு வச்சிடுறோம், ப்ளஸ்ஸு தையலுக்கு. ஓகேவா, பாருங்க, இதை இப்போ நான் எடுத்து விட்டேன் அப்படின்னா இதை நம்ம செக் பண்ணுவோம். இதுலேருந்து நேராக பார்க்கும் பொழுது இப்படி கரெக்டாக இதை பொருத்தும் பொழுது சரியாக அப்படி வரணும். ஓகேவா, நேராக வருது பாருங்க, இப்படி நேராக வரணும். அடுத்து தையலுக்கான இதை வந்து நம்ம இதில் மார்க் பண்ணிடுவோம். இப்படி தையலுக்கான அளவும் இதை வச்சு மார்க் பண்ணிடுவோம். எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வர்றதையும் நம்ம கரெக்டாக ஒன்றரை இன்ச்சு போதும் நமக்கு, கரெக்டாக இருந்தால் போதும். அப்போ நமக்கு கட்டிங் பண்ணி தைக்கும் பொழுது பர்ஃபெக்டாக கரெக்டாக ஒரு எக்ஸஸாக எதுவும் வர்றது எதுவுமே இருக்காது, கிளியராக வரும். அப்போ தான் நம்ம குழப்பம் இல்லாமல் நீட்டாக நம்ம தைக்கும்போது நிறைய வெட்டுறதெல்லாம் இருக்கக்கூடாது, கழிக்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. சரி, இது வந்து நம்ம நேராக கொண்டு வந்து பார்த்தீங்களா, அதே மாதிரி இதை நேராக கொண்டு வரணும், இப்படி நேராக வரணும். ஓகேவா, ரைட்டு. இதுதான் நான் வெட்ட போகிற மார்க்கு. இது வந்து நமக்கு ரெடி மார்க்கு. இது நம்ம தையலுக்கான அளவு விட்டுருக்கோம். ஓகே, இப்போ நம்ம ஃப்ரண்ட் நம்ம எடுத்துட்டோம். இந்த ஃப்ரண்ட் நம்ம தனியாக வச்சுக்கிடுவோம். இப்போ இடுப்பு நம்ம இதில் எப்படி எடுத்துடலாம். இப்போ நம்ம இந்த இந்த பொசிஷன் வச்சுட்டு மார்க் பண்ணிட்டு இதை நம்ம அப்படியே எடுத்துடலாம். ஓகேவா, ஓகே. இப்போ நம்ம கையில் இருக்கிறத கீழே இடுப்பு அளவு இப்போ நம்ம இங்கேருந்து இடுப்பு அளவு கொண்டு வருவோம். எட்டரை இன்ச்சு வைக்கணும். நமக்கு முப்பத்தி நாலு இன்ச்சோட இடுப்போட அளவு. அப்போ நாலட்டா முப்பத்தி நாலாக டிவைட் பண்ணும் பொழுது எட்டரை இன்ச்சு வரும். நாலாக பிரிக்கும் பொழுது எட்டரை, பேக்கில் எட்டரை வச்சுட்டோம், ஃப்ரண்ட்டில் எட்டரை வைக்கிறோம், எட்டரை. ஓகேவா, எட்டரை ப்ளஸ்ஸு தையலுக்கு.
எட்டரையும் ப்ளஸ் தையலுக்கு நம்ம வச்சிடுறோம். இங்கே இடுப்புக்கு தையலுக்கு ஒன்றும் இல்லையா, ஓப்பன் சைடு தைக்கிறதுக்கு தையலுக்கு விட்டுட்டோம். இப்போ நம்ம இதை வந்து திறந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம நேராக மடிச்சிட்டோம் இல்லையா. இப்போ நம்ம இதை நேராக இப்படி திறந்து கூட நம்ம வச்சுக்கலாம். இதுதான் நமக்கு முதல்ல போட்ட மார்க்கு, நேர் மார்க்கு, கரெக்டாக இது நேர் மார்க்கு பாருங்க, அப்படி கரெக்டாக. ஏன்னா அது மடித்தோம்னா நமக்கு வந்து மேல் துணி கீழ் துணியில் நமக்கு முன்ன பின்ன வந்துடக்கூடாது. அதனால ஓப்பன் சைடு வச்சிருக்கேன். இதை கட் பண்ணும்போது இப்படி மடித்து கட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம இங்கே மூணு இன்ச்சு வச்சுட்டோம். இங்கே வந்து நாலு இன்ச்சு, இந்த ஓப்பன் சைடு நாலு இன்ச்சு வைக்கணும். நாலு இன்ச்சு நாலு இன்ச்சு ப்ளஸ் தையலுக்கு வரணும். இது பாருங்க, ஒரு நூல் தான் இருக்கு. அப்போ நம்ம ஒரு நூல் இதெல்லாம் லைட்டாக இறக்கிடுவோம், கொஞ்சம் கீழே இறக்கிடுவோம், ஒரு ரெண்டு பாயிண்ட் அளவுக்கு இறக்கிடுவோம். ஏன்னா நமக்கு இந்த மேலே லென்த் வரணும் இல்லையா, ரெண்டு பாயிண்ட் அளவுக்கு இறக்கிடுவோம். தையலுக்கு மேலே வேணும். இதை அப்படியே நம்ம இதை அப்படியே தான் ஃபாலோ பண்ணுறோம். இப்போ பாருங்க, இந்த மார்க்கை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. இதை மார்க் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு இங்கேருந்து தான் அதுக்கு ஒரு மூணு இன்ச்சு வைக்கணும். மூணு இன்ச்சு நம்ம இப்போ இறக்கிட்டோம் இல்லையா, இதுல இருந்து அந்த மூணு இன்ச்சு வைக்கணும். இப்போ இதில் தான் நமக்கு அந்த மார்க் வந்துடுது. ப்ளஸ் தையலுக்கு இங்கே போட்டுடுறோம். ஓகேவா? ப்ளஸ் தையலுக்கு இது இந்த மார்க்கு தையல். அப்போ இப்போ நாலு இன்ச்சு நம்ம ஓப்பன் சைடுக்கு நாலு இன்ச்சு இங்கேருந்து நம்ம நாலு இன்ச்சு வைக்கிறோம். மேலே தையலுக்கு கரெக்டாக வந்துடுது. நாலு ப்ளஸ் தையலுக்கு. ஓகேவா? நாலு இன்ச்சு வந்து உயரம் வச்சிட்டோம் ப்ளஸ் தையலுக்கு. இப்போ நம்ம இந்த கீழ்பாடியோட அளவு நம்ம பார்க்கணும். சென்டரில் நம்ம வந்து மூன்றரை இன்ச்சு நம்ம கொடுத்துருந்தோம் இல்லையா. இப்போ இதில் பாதி இதை வந்து அரை இன்ச்சு குறைச்சி அந்த மூன்றரை இன்ச்சு நம்ம ஒரு சின்ன புள்ளி வச்சுக்கிடுவோம். சின்ன ஒரு சின்ன சின்னதாக ஒரு மார்க் வச்சுக்கிடுவோம். இதில் எங்கே வேணாலும் வரலாம். இப்போ இந்த சைடு பாகம் இருக்குது பாருங்க, இந்த சைடு பாகத்தில் இந்த பாகம் இருக்குது பாருங்க, இதோட அளவு எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணுவோம். இதில் வந்து அஞ்சரை ஒரு பாயிண்ட் இருக்குது. ஓகே, அந்த கீழ்பாடியில் அஞ்சரை ஒரு பாயிண்ட். இங்கேருந்து நம்ம இந்த ரெடியிலேருந்து அஞ்சரை ஒரு பாயிண்ட் வைக்கணும். இப்போ இறக்குனால இதுதான் நமக்கு ரெடி. இங்கேருந்து அந்த அஞ்சரை ஒரு பாயிண்ட்டை நம்ம இங்கே கொண்டு வருவோம். அஞ்சரை ஒரு பாயிண்ட். ஓகே, இந்த இடத்துல நம்ம மார்க் போட்டு வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம ஓப்பன் சைடு எவ்வளோ வருதுன்னு நம்ம செக் பண்ணணும். ஓப்பன் சைடில் பார்த்தீங்கன்னா மூன்றரை மூன்றரை வந்துருக்கு கரெக்டாக. மூன்றரை அரை பாயிண்ட் வந்திருக்கு. நமக்கு மூன்றரை வந்தால் கூட போதும், மூன்றரை. ஓகே, இங்கே மூன்றரை. ஓகேவா? இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எப்படி வருதுன்னு பார்ப்போம். இதில் நேராக வருதா அப்படின்னா இப்போ கொஞ்சம் கிராஸ் அடிக்குது. இது வந்து இப்படி வெளியில் போகுது. அப்போ இதில் நம்ம டவுன் பண்ணலாம். டவுன் பண்ணால் இது நேராக வரும். எப்படின்னு சொல்கிறேன். இப்போ தான் நம்ம வேணும்னா டவுன் பண்ணிக்கலாம், கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. நமக்கு மூன்றரை இங்கே வந்து நாலு வச்சோம், இங்கே மூன்றரை வச்சிருக்கோம். இப்போ நம்ம மூணே கால் வைப்போம். அந்த கீழ் மார்க்கில் வந்து மூணே கால் வைப்போம். காலஞ்சு இறக்கிக்கலாம்.
ஓகேவா? இந்த இடத்துல இருந்து இப்போ நம்ம பார்க்குறோம் கணக்கு. இப்போ பாருங்க, இப்போ நமக்கு இந்த சைடு தேவையான அளவு செக் பண்ணிக்கிடுவோம். அஞ்சரை ஒரு பாயிண்ட்டு, இங்கேருந்து இந்த அஞ்சரை ஒரு பாயிண்ட் கரெக்டாக இருக்குது. நமக்கு இந்த சைடு வந்து மூன்றரை, மூன்றரை வந்து இப்போ ஒரு நூல் உள்ளே வருது பாருங்க. ஓகேவா? இது இறங்குனதுனால ஒரு நூல் அளவு உள்ளே வருது. ஓகேவா? ஓகே, மூன்றரை நமக்கு இங்கே இறங்குனால அப்போ அந்த ஷேப் நம்ம வர்றதுக்காக ஒரு நூல் அளவு நம்ம உள்ளே கொண்டு வந்துட்டோம். இப்போ இது நேராக வந்துருச்சு. இப்போ அப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்ம மார்க் போட்டுருவோம். ஸ்ட்ரைட்டு ப்ளஸ்ஸு இங்கே வந்து தையலுக்கான அளவு மார்க் பண்ணிடுறோம். ஓகேவா? இப்போ இதையும் இதையும் இணைச்சிருவோம். அப்படியே கரெக்டாக இதில் ஃபுல்லாக அப்படியே இணைச்சிருவோம். இந்த இதுலேருந்து இங்கே கொண்டு வந்துடுவோம். ஓகே, அடுத்தது இதை வந்து நம்ம அப்படியே கொண்டு வந்து இங்கே சேர்த்துடுறோம். ஓகேவா? அவ்வளோதான். இந்த பாகம் நமக்கு நேராக தான் வரணும். இந்த சைடு பாகம் நமக்கு நேராக வந்துடணும். ஓகேவா? இதுக்கு மேலே நம்ம தையலுக்கு இப்போ விடணும். தையலுக்கு விட்டு தான் வெட்டணும். இதனுடைய அளவு வந்து மொத்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது இன்ச்சு. கரெக்டாக ஒம்பது வந்து நிற்கிது. ஓகேவா? இதோடைய மொத்த அளவு ஒம்பது இன்ச்சு. இந்த பாகத்தை நம்ம எவ்வளோ வருதோ அந்த மூன்றரை மூன்றரை போக நம்ம இங்கே வைக்கும் பொழுது ஒம்பது இன்ச்சு. இதுதான் அந்த ஒம்பது இன்ச்சு. நம்ம ரெண்டாவது டாட்டுக்கு போக நம்ம ஒம்பது இன்ச்சு வச்சோம். அந்த ஒம்பது இன்ச்சு இது டாட் பிடிச்சதுக்கப்புறம் இதில் வந்து கரெக்டாக பொருந்தும் போது அம்சமாக வந்து உட்காந்துரும். இப்போ நான் உங்களுக்கு வெட்டி காமிக்கிறேன். இப்போ நம்ம கீழே இந்த இந்த மார்க் தான் இப்போ நமக்கு வந்து கரெக்டான ரெடி அளவு. காலஞ்சு ரெண்டு பாயிண்ட் கீழே இறக்கணும் இல்லையா, இந்த பாயிண்ட் தான். இப்போ அப்படியே வந்து இதை சைடில் நம்ம வெட்டிடலாம். இதில் தையலுக்கு கரெக்டாக விட்டு நம்ம எவ்வளோ ஜாயின் பண்ணுறோமோ அந்த ரெண்டு ரெண்டரை பாயிண்ட்டு நம்ம மூணு பாயிண்ட் இந்த இடத்துல நம்ம வெட்ட மாட்டோம், பிடிக்க மாட்டோம். அதனால் ரெண்டரை பாயிண்ட் இருந்தால் போதும். அதிகமாக நம்ம இந்த இடத்துல பிடிக்க மாட்டோம், ஸ்லீவில் பிடிக்கிற மாதிரி. அப்போ நம்ம கரெக்டாக வந்து அழகாக உட்காந்துரும். இப்போ இந்த இதையும் ஃப்ரண்ட் சைட்லேயும் அப்படியே வெட்டிடுவோம். யோக்கு இப்படி தான் நம்ம வந்து வெட்டணும். யோக்கு இப்படி வெட்டணும் அப்படின்னா அம்சமாக வந்து உட்காரும். கரெக்டாக சூப்பராக வந்து உட்காந்துரும். அந்த ஃபிட்டிங் வந்து சூப்பராக இருக்கும். தைக்கும் பொழுது நீங்கள் நினச்ச அளவு அப்படியே வரும். கரெக்டாக தையல் வந்து சூப்பராக வரும். ஓகே, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீழே நாச் பண்ணியிருக்கோம். இதில் சென்டர் நாச் ஒன்று கொடுத்தோம்னா இது ஃப்ரண்ட் சைடு அப்படிங்கிறதுக்கு அடையாளம். அடுத்து ஒரு சின்ன கிராஸ் கொடுத்துருக்கோம் பாருங்க. இந்த கிராஸ் தேவையாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. இந்த கிராஸு கண்டிப்பாக லைட்டாக அப்படி கிராஸ் கொடுக்கணும். அப்போ தான் நம்ம இதில் வந்து ஜாயின் பண்ணும் பொழுது இதில் வச்சு ஃப்ரண்ட்டில் இப்படி தைச்சு ஆரம்பிக்கும் பொழுது இது பாருங்க, இப்படி கரெக்டாக அந்த ஜாயிண்ட் அந்த கிராஸும் கிராஸும் ஒன்றா வைப்போம். அப்படி இதுவும் பொருந்தும், இங்கேயும் பொருந்தும். நம்ம தையல் இங்கே அடிப்போம். கரெக்டாக தையல் இப்படி அடித்த உடனே இதை நம்ம எடுக்கும் பொழுது நேர் பொசிஷனில் கரெக்டாக வந்து உட்காரும். இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்து உட்காரும். அந்த யோக்கு வந்து கரெக்டாக வரும். இங்கே நீங்கள் தட்ட தேவையில்ல. அதே மாதிரி இதையும் நீங்கள் தச்சு இப்படி தைச்ச உடனே சரியாக நேராக வரும். இங்க பாருங்க, இப்படி தைச்ச உடனே நேராக வரும்.
இந்த சைட்லயும் நேராக வரும், எக்ஸ்ட்ரா வராது. அப்படியே சைடும் நேராக வரும், இதுவும் கரெக்டாக உட்காரும், அம்சமா இருக்கும். அப்படியே போய் அந்த சீட் ஆகும்போது இந்த சைடு நீங்க பேக்கில் வச்சு நீங்க அட்டாச் பண்ணும்பொழுது இந்த ஃப்ரண்ட்டை நீங்க யோக்கு ஜாயின் பண்ணிட்டு இந்த யோ பேக்கோட வச்சு இப்படி தைக்கும் பொழுது இப்படி வச்சு நம்ம சைடு தைச்சிட்டு வருவோம் இல்லையா, சைடு தைச்சிட்டு வரும்பொழுது இந்த பீஸும் இப்படி நேராக தான் வரணும். அதுக்கு தான் இந்த நேர் பொசிஷன் எடுக்க சொல்லியிருக்கேன். இந்த தையலுக்கு தையலுக்கு வச்ச உடனே பாருங்க, அப்படியே கரெக்டாக வந்து உட்காருது பாருங்க. அந்த இடுப்பு அளவு கரெக்டாக வந்துருது, இந்த உயரமும் லென்த்தும் கரெக்டாக வந்துருது. நம்ம பிடிக்கக்கூடிய இடம் இது பாருங்க, பிடிக்கக்கூடிய இடம் இது. ஓகேவா? இதோட தையலுக்கு இது, இதோட தையலுக்கு இது. நீங்க கரெக்டாக அந்த அளவு பிடிச்சிங்கன்னா இந்த உயரமும் எக்ஸ்ட்ரா வராது, இந்த தையலும் நேராக அழகா அப்படியே நேராக வரும். எக்ஸ்ட்ரா வர்றது எதுவுமே வராது, கழிக்க வேண்டியதே இருக்காது. அப்படியே இந்த ஃப்ரண்ட்டும் சரியா நேராக வந்து பொருந்திருச்சு, இடுப்பு அளவு கரெக்டாக வந்துடும். அப்படியே போய் கரெக்டாக சீட் ஆகும், நம்ம நினைச்ச மாதிரி போய் உட்காரும். இந்த யோக்கு போய் கரெக்டாக உட்காரும், சீட் ஆகும். எப்படி பேக்கில் நம்ம எப்படி சீட் உட்காருதோ அது பேக் அமைப்பாக இருக்கும், அது மாதிரி ஃப்ரண்ட் உட்காந்து இந்த டாட் அப்படியே அப்படி தூக்கி கொடுத்த உடனே நச்சுன்னு இருக்கும், அப்படியே அழகா இருக்கும். இது முக்கியமான ஒரு பாயிண்ட் இந்த யோக்கு எடுக்கிற விஷயம். அதான் உங்களோட நான் ஷேர் பண்ணேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட இடுப்பு சைஸ் என்ன அப்படின்னு, இப்போ இதுக்கு வந்து இடுப்பு சைஸ் வந்து முப்பத்தி நாலு, அதனால எட்டரை இன்ச்சு நம்ம வச்சுக்கிட்டோம். ஓகேவா? சைடில் வந்து நம்ம அந்த கீழ்படியெல்லாம் மேட்ச் ஆகிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த உயரம் வச்சுக்கிட்டோம். இதோட இதில் நம்ம எவ்வளவு இந்த உயரம் வைக்கலாம் அப்படிங்கிறத வேணா நான் உங்களுக்கு தனியாக இந்த மூணு மூன்றுன்றது எப்படி வந்துச்சு, இந்த கீழ்பாடி எப்படி வச்சுன்றது அது தனி காணொலியை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? ஒரு ஒரு விஷயமா நம்ம பார்க்கலாம். இது முக்கியமான விஷயமா இருந்தது. நீங்கள் எப்படி யோக்கு இது வரைக்கும் எடுத்திருப்பீங்கன்னு தெரியல. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யோக்கு வந்து இங்கே ஒரு மூணு, இங்கே ஒரு மூன்றரை, இங்கே ஒரு மூன்றரை இப்படி ஒரு ஷேப் எடுத்துக்கிறது. இல்லை சில பேர் மூணு மூணுன்னு வச்சு எடுத்துக்கிறது. இல்லைன்னா சைடு கொஞ்சம் பெரிய துணியாக வச்சு சைடு தைக்கும் பொழுது இதோட ஜாயின் பண்ணிட்டு இங்கே எவ்வளோ எக்ஸ்ட்ரா வருதோ அதை மடிச்சுக்கிடுவோம் அப்படின்னு மடிக்கிறது. அப்புறம் இங்கே நம்ம ஜாயின் பண்ணிட்டு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா யோக்கோ இல்லைன்னா ஒரிஜினல் பீஸோ இங்கே எக்ஸ்ட்ரா வரும், இங்கே எக்ஸஸாக வரும். அந்த எக்ஸஸாக வரதை கழிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோக்கில் வெட்டி விடுவாங்க, இல்லைன்னா பாடியில் வெட்டி விடுவாங்க. இப்படிலாம் ஒரு கணக்கு இல்லாமல் செஞ்சிருப்போம். அப்படி வெட்டிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த கீழ்ப்படி அளவுலாம் மாறிடும். இந்த பாடி எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னா இந்த கீழ்ப்படி அளவு சரியாக வராது, நம்ம நினைச்ச அளவு வராது. யோக்கு வெளியே வந்துச்சுன்னா இந்த கீழ்ப்படியோட அளவு யோக்கு வெளியே வந்தாலும் அந்த அளவு ஃபிட்டிங் வந்து உட்காராது. கீழ்ப்படி அளவு லூஸ் வரும், இல்லை குறையா வரும். அப்போ நம்ம கணக்கு இல்லாமல் நம்ம தைச்சோம்னா சரியா வராது. ஒரு சகோதரி கூட கேட்டிருந்தாங்க, நான் பேக்கு ஃப்ரண்ட்டையும் வெட்டிட்டு அவங்க அந்த பேக்கை வச்சு ஜாயின் பண்ணும்போது ஃப்ரண்ட் வந்து எக்ஸஸாக வருது. இடுப்பளவு பார்த்தா ஃப்ரண்ட் வந்து இவ்வளோ தூரம் தள்ளி வர மாதிரி வருது. இங்கே வந்து இந்த மார்க் வந்து இப்படி நகர்ந்து போய் இவ்வளோ தூரம் வருது. இப்படி பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்படி வருது, எனக்கு இங்கே பிடிக்கிற மாதிரி வருது அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. அப்போ ஒன்று ஒன்றுக்கும் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் இதில் வந்து நம்ம ஒரு கவனம் நம்மளோட ஒரு மெத்தடில் பண்ணுறது வேறு வேற வேறு மெத்தடில் பண்ணும்பொழுது நிறைய வந்து தவறுகள் வருது, நிறைய கழிக்கிறோம். இது இந்த நான் இப்போ சொல்லிக் கொடுத்த மெத்தடில் பண்ணீங்கன்னா கழிக்க வேண்டியதே இருக்காது. கரெக்டாக தேவையான அளவு வரும். ஃப்ரெண்டோட அளவு எட்டரைன்னா அந்த எட்டரை நம்ம கரெக்டாக வச்சுட்டோம். இந்த எட்டரை இன்ச்சு நமக்கு கரெக்டாக வந்துருச்சு இடுப்பளவு. அப்போ பேக்கில் எட்டரை, ஃப்ரண்டில் எட்டரை, அப்போ நாலு எட்டரை வந்து நமக்கு முப்பத்தி நாலு இன்ச்சு. முப்பத்தி நாலு இன்ச்சு இடுப்பளவு சரியாக வந்துருச்சு, கீழ்படி அளவு சரியாக வந்துருச்சு, சைடு சரியாக பொருந்திருச்சு. அப்போ அவங்க டெய்லருங்க வந்து இந்த கத்திரி எடுத்து கழிச்சு வெட்ட வேண்டிய வேலையே கிடையாது. நினைச்ச அளவு அப்படியே வந்துடும். இந்த சைடோட உயரமும் நம்ம எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. அப்படியே இந்த சைடு இந்த பேக் உயரம் ஜாயின் பண்ணும்போது அப்படியே இந்த ஃப்ரண்டோட உயரம் அப்படியே சரியா வரும். நம்ம இந்த இந்த இடத்துல வந்து குத்து போட்டு இந்த அளவு தான் மடிக்கும். இந்த அர்க்காத் பண்ணிக்கொள்ள இந்த அளவு தான் நம்ம மடிக்கணும்னு மடிச்சாலே கரெக்டாக இங்கே இவ்வளோ பிடிக்கிறோம், இங்கே மடிக்கிறோம், கரெக்டாக வந்து சரியாக பொருந்திடும். ஃப்ரண்ட்டோட லெவலில் எவ்வளோ வருமோ அது அப்படியே வரும். இங்கே கரெக்டாக அதை மடிச்சோம்னா அப்படியே வரும். யோக்கோட அளவு ஃப்ரண்ட் நாலு. நீங்கள் இந்த யோ இந்த அர்க்காத்து நீங்கள் போடலைன்னா கூட இந்த இடத்துல யோக்கோட அளவு நாலுன்னு வச்சு நம்ம மடிச்சோம்னா அது கரெக்டாக போய் உட்காரும். அவங்களுக்கு அந்த கரெக்டாக சீட் அளவு நம்ம எவ்வளோ ஃப்ரண்ட்ல வச்சோம் லென்த்து, பேக்கில் எவ்வளோ லென்த் வச்சோம் அப்படியே அம்சமாக உட்காரும். ஓகேவா? ஒரு ஒரு விஷயம் நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது, நம்ம ஒன்று ஒன்றாவும் பார்க்கலாம். ஒரு இதில் தனியாக உங்களுக்கு இந்த மாதிரி விஷயத்த இந்த யோக்குக்குன்னு ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. ஏற்கனவே ஒரு நிறைய நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். சில குழப்பங்களாக இருக்கும். சில பேருக்கு எனக்கு புரியல, அளவு புரியல, கொஞ்சம் மார்க் போட்டு காமிங்க, நீங்கள் வாயில சொல்கிறத கொஞ்சம் செஞ்சு காமிங்க அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நான் வந்து ப்ளவுஸ் கட்டும்போது எனக்கு ஞாபகம் வந்தது. சரி உங்களோட பகிரலாம், உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குமேன்றதுக்காக நான் உங்களுக்கு பகிர்றேன். தொடர்ந்து நம்ம தையல்துறை சேனலில் பயணிக்கலாம். நன்றி.